வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு நான்கு, கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு பதினாறு வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று பதினெட்டு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் இன்று மாலை மூன்று பதினெட்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று பதினெட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். ஆசைகள் பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். மேன்மையான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மேன்மையான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி தேக்க நிலை நீங்கும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, நிதானமாக செயல்படவும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். தேகநலனில் அக்கறை தேவை. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நல்ல முடிவுகள் கிடைக்கும். ரோகிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். பணியில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் தடைகள் விலகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் சாதகமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் ஏற்படும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைகள் விலகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களினால் அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் வள வருமானம் கூடும். பேச்சுக்களினால் மாற்றங்கள் ஏற்படும். யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் நிம்மதியான நாள். பூசம் குழப்பங்கள் தீரும். ஆயில்யம் வளர்ச்சிகள் உருவாகும். சிம்மராசி நேயர்களை, வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் ஏற்படும். பேச்சுக்களில் லாபங்கள் ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் நெருக்கம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களை, பொருள் வரவுகள் கூடும். நட்பு வட்டாரத்துடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். வேலை உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கூடும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் ஆதாயங்கள் கூடும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் பொருள் வரவுகள் கூடும். ஹஸ்தம் கௌரவங்கள் மேலோங்கும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களை வீட்டில் மாற்றங்கள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் மேன்மைகள் ஏற்படும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நினைத்தது நிறைவேறும். சுவாதி அலைச்சல்கள் கூடும். விசாகம் மேன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவுகள் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் கௌரவங்கள் கூடும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். ஆதரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் நிம்மதியான நாள். கேட்டை உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நன்மை நன்மையான நிலையை உருவாக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆதரவான நிலை கிடைக்கும். நிம்மதியான முடிவுகள் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மாற்றங்கள் உருவாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் ஆதரவுகள் கூடும். பூராடம் நினைத்தது நிறைவேறும். உத்திராடம் செலவுகள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொருள் வரவுகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். அலுவலகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. திருவோணம் கௌரவங்கள் கூடும். அவிட்டம் தன்னம்பிக்கை ஏற்படும். கும்பராசி நேயர்களே, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அலுவலகத்தில் புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். தேவையற்ற விஷயங்களை தலை தவிர்த்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்ட மாற்றங்கள் கிடைக்கும். சதயம் அலைச்சல்கள் கூடும். புரட்டாதி நிதானம் தேவை. மீனராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் கூடும். பணியில் மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.